பார்த்த ஒரு முக்கியமான விஷயத்தை நான் முதல்ல நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணிய மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவற்ற தனிப்பட்ட முதல்ல சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை தான் அந்த பதவிக்கே பெருமையாக இருக்கணும் அப்படின்னு காரணம்னா மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் அவர் ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க அவர் அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அவ்வளோ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மனம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவருக்குள்ள ஒரு சுய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லுவங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவர்கள் சொல்லுவாங்க இப்போ கிராமங்கள்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அதை சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அந்த தெய்வத்துக்கு சமமாக மாவி ஏற்றால் காலி ஏற்றான்னு அந்த சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும் நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறைய மரங்கள் வளர்க்குறேன் யாருக்கு தெரியாது ரொம்ப இடத்துல நான் மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கோடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்பில் என்னோட நிறையா சொல்லிட்டாங்க அவர் அண்ணன் பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியனை பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசல அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசின அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் அதை நம்ம த தமிழ்நாடு பூரா அதை பரப்பினா போதும் அதாவது டாக்டர் சொன்னார் என்கிட்ட உடம்புல இருக்க நுர நுரையீரல் பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கி தரும் சுவாச காட்ட நம்மளுக்கு வாங்கி தரக்கூடிய ஒரு நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தர்றது மரம் தானா இந்த மரத்தை வெட்டது ஒன்று தன்னுடைய நுரையலை தன் கையால் வெட்டது ஒன்று நான் இருக்கேன் நான் பறிப்பறிவில்லை எனக்கு எனக்கு அணு பிடிப்பு தான் நிறையா இருக்குது நிறைய கிளவிய கதை வைப்பேன் தாத்தா பாட்டி எல்லாம் உட்காந்து கதகத்து அதுகளுக்கு நிறையா வாங்கிக்கிருவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவங்க தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சுய புத்தி கிடையாது பெரியவங்கிட்ட என்ன நிறையா பேசி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொல்லும்போது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பார்த்து எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது இது யார் உணர்ந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி வந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லோரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாடி அங்கே சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே நடவிடுறாங்க இவங்க அந்த பக்கத்து வீட்டில இருந்து ஒரு மரம் நீட்டிக்கின்றாவே என்ன ஓ மரம் இங்க வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான் என்ன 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 நம்ம வீட்டில் நான் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றியா ஒன்னே வெட்ட வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணு நாளைக்கு இவங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு எப்பயா இருப்போம் இவனும் ஜெயில இருக்கான் அவனும் ஜெயில இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழுரை எட்டுரை ஒரே கேஸ் அப்புறம் இன்னும் சொல்கிறான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு மேலே இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மரத்தை வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் ஓ வேறு உள்ளே வருது அப்படிங்கிறான் அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடே எடுக்க வச்சுருவான் போட்றீக்கேன் அவன் அவனை படாத பாடு படுத்தான் இந்த மாதிரிலாம் மண்டைக்காரங்கள்லாம் நிறையா இருக்காங்க எங்கள் நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் இங்கே பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனால் அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன மயத்துக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு மரம் மரம்டா அந்த மரத்தை பற்றி அவர் சொன்னார் வரல மரத்தை அவனை கேவலமாக பேசுவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாருங்க அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்து வந்து மாமரமாக இருக்கட்டும் கொய்யா மரம் பேசாமல் இருப்பான் பேசாம இருந்தது என்ன செய்வான் அங்கேருந்து இருந்து இவனை பார்ப்பான் இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா இவனை பார்த்துக்கிட்டு தான் இருக்க நாங்கள் உக்கா ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போவோம் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தருந்தான் அந்த மரத்தை கூட கனியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போத்தாலும் மிச்சம் நாங்கள் சத்தம் இல்லாமல் இப்போ எங்கள் ஊரில் நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சிமனே கேட்பாரு ஐயா எடுத்துக்கலாமா யார் ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதை அதை கொஞ்சம் நேரமாக தான் அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தால் கூட அது அவன் மா அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரமிச்சிடறான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி இடவு விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிறது இடமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வழங்கணும் அன்னை சொன்னாங்க பாருங்க மா சுப்பிரமணியன் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரிடர்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்னைக்கு இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இன்றைக்கி நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊரில் நிறையா நம்ம வந்து சத்தமில்லாமல் நான் நடந்தது வழக்காக தான் ஆனால் இன்றைக்கி உங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்குது ஆகையினால் தயவு எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊர் இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஒரு ஆளுகளை நேமிங்குதுங்க நேமிச்சு மரங்கள் நான் நட வச்சு நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்யணும் இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட் இன்னைக்கு எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னால் தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்கே இருக்கே தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாமில்ல இல்லை முடியலை கத்துறான் அதில் ஒருத்தன் சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்கே இருக்கு இந்த மேடு எங்கே இருக்கு அது இது எங்கே இருக்கு அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெளில்தான் தனசன் உட்காந்துருக்கு அது ஊரில் வெள்ளம்னா அதுதான் வேட்டியை கட்சி நிச்சணம் இவன் போகிறான்னா ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் எவன்டா போகிறது போகணும்ல ஏன் எங்கே கிடந்து கத்துறா எந்த குளிக்கலில் கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அதில் இன்னொருத்த இன்னொரு வார்த்தை சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராவது போகணும்ல போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்கள சேர்ந்து வாழ்கிறேன் உங்கள் கூட இருக்கேன்றதை அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே போகிற அதாவது போ தண்ணியில் அந்த ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா இல்லை இறை அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அளவுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் இது அரசியல்லாம் பேசல விரும்புறேன் இது அரசியல் கிடையாது நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்குது ஒரு அணிலும் முதல் கொண்டு போய் ஒரு மரத்துலேருந்து இந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டீங்கன்னா அணில் கும்பிடணும் ஒரு அணிலாக இருந்தாலும் எளியாக இருந்தாலும் அது போய் அங்கே போய் அப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டால் கூட அது தும்பிந்தானையா இருக்கு அவன் அங்கே அவளுக்கு என்ன வேலை அங்கே அவன் அங்கே போறான்னா அவன் யாரு எங்க அமெரிக்கால இருந்து வந்திருக்கான் மாரிசன் தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பாக்குறேன் முடியல நான் யாரையுமே நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உதயநிதி என்ன தெரியும் அவர் அழகா கேட்டு விட்டாரு அவர் பத்திரிக்கையார் கேட்கிறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்றும் என்ன வேகமாக வேணாம் நடக்கல ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கோம் பார்த்துக்கிட்டான் இருக்கோம்ல முடியலங்க போக கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுதானே இருக்கு எல்லாம் ஒரே நாளில் ப மழை பயிர்ச்சி வெள்ளை இருக்கும்போது ஒரு வேலை காணாங்க எப்படி நீச்சலில் போய் என்ன தட்டப்போ நாங்களாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்குது இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்ணுறாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காருங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காருங்க இது மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராஜிகரெலாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகாக கஷ்டப்பட்ட காலத்துல நான் பார்த்துட்டா இருங்க அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திர சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் நம்ம நீ சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு தெரிஞ்சிக்கணும் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்காந்துருக்கோங்கண்ணா இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்காரு ரூபன் சங்கர்னு இருக்கார் அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தோன்ன ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்க ஆபீஸ் வாசலில் கொண்டாந்து ஊட்டினாரு அந்த மரம் அந்த தெருவே மறுச்சு போய் அவ்வளோ உயரமாக நிற்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராச்சா போச்சு ஒருத்தர் வந்தார் மாநகராட்சி வந்து அண்ணே இதை வெட்டலாம் என்னை வெட்டு இதையே வெட்டுற அது நல்லா தலை போய்கிட்டு இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் நல்லா இருக்குது அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் ஒழுங்கும் பூரா போகிறவர்கள்லாம் பிறக்கி இருக்குது சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பினுதான் இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் இது என்னை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்யறேன் மோர் ஒரு பேச்சுக்கு அதனால உங்களாம் சந்திச்ச சந்தோஷம் நீ மேலே யாருக்கும் சால்வியை போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுக்க ஆ ஒன்றா ஒரு சால்வியை வாங்கிட்டு வந்து பொத்துருங்க பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில் வச்சு விட்டுருங்க கொண்டு போட்டு அதை செய் மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வளர்த்தா அந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது எல்லாரும் நல்லா இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பில் வந்து அதாவது இந்த கெட்ட காத்து வந்து ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர வரமாட்டாங்க அந்தளவுக்கு செலவு போகுது ஆனால் அந்த மரம் காசையே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்ற தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதிச்சு இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்புங்க வாழ்த்துக்கள் நன்றி அதாவது இன்றைக்கி இருபத்தோறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ஓராந்தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அருமை அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் அதாவது கிட்டத்தட்ட இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மரத்தை நட்டுருக்காங்க இன்றைக்கி ஐயாயிரம் மரத்தை என்னுடைய தலைமையில் மரத்தை தொடக்கி வைக்க சொல்லி என்னை அன்பு அண்ணன் மா சுப்பிரமணியன் அமைச்சரவர்கள் சுகாதத்துறை அமைச்சர் எங்களுக்கு அழைச்சாங்க ரொம்ப சந்தோஷமாக வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த மரத்தை நட்டுட்டு மன நெகிழ்ந்து நான் வீட்டுக்கு சந்தோஷமாக போகிறேன் அது அதுதான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கு எனக்கு கேட்டால் செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப அழகாக படி படிப்படியாக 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 அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க யாருக்கு எந்த ஒரு கருதும் இல்லாமல் அழகாக வந்து சிறப்பாக இறங்கி பண்ணுறாங்க கொஞ்சம் அப்படியே இருந்தால் தான் குழந்தை பிறக்கும் போது பிரசவ வழி இருக்க மாதிரி அந்த நேரத்தில் கொஞ்சம் எல்லாருக்கும் இந்த வழி இருக்கும் மக்களுடைய வேதனை அவருக்கு தமிழக முதலமைச்சர் உணர்கிறாங்க எல்லா அமைச்சரும் இன்றைக்கி பூரா போய் அங்கே போய் ஒர்க் பண்ணுறாங்க நெல்லை கன்னியாகுமரி தூத்துக்குடி